அநியாயமா மவனை வெளியில விரட்டிட்டீங்களே, நாளைக்கு உங்களுக்கு கொள்ளி வைக்க ஒரு பிள்ளை வேண்டாம்.
நாளைக்கேவா?
நாளைக்குன்னா நாளைக்கே வா, பிற்காலத்துல வேண்டாம். பாருங்க, மகன் வந்துட்டான்.
வாடா கொள்ளி வைக்கிறவன, அந்த கண்ணம்மா பொண்ண மறந்துட்டியா?
மறந்துட்டேன்.
இப்ப மறந்துட்டான்னு சொல்லிட்டு அப்புறம்
இனிமே அவளை நெருங்கவே முடியாதுப்பா. அவ கோடீஸ்வரி ஆயிட்டா.
எப்படி?
18 வருஷத்துக்கு முன்னாடி ஞான பிரகாசங்கிறவரு ஒரு உயிலை எழுதி பாட்டில வச்சு கடல்ல போட்டாரு. அது அவ கையில கிடைச்சது. இப்ப 10 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதி அவ.
10 ரூபாய், 10 கோடி. மகனே மகனே, ஐயோ உனக்கு எதுக்கியா வேலை?
அதெல்லாம் இருக்கட்டுப்பா, நான் போய் வேலை செய்யலாமா?
நீ வாயா, நான் சொல்றது கிடையாது. இந்த போன் பண்ணியா, அந்த பொண்ணுகிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
இப்படி சொல்ல அவமானமா இல்ல உங்களுக்கு?
இதுல என்னையா எனக்கு அவமானம்? அப்ப உங்களுக்கு தரம் கிடையாது வேண்டாம்னு சொன்ன, இப்ப தரம் வந்துருச்சே.
இப்ப நம்ம தரம் குறைஞ்சு போச்சே.
என்னையா நீ சொல்ற? 3 வருஷமா ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்ப வாரி வாரி இறைச்சிங்களாமே.
உங்களோட என்னால போராட முடியாது.
கண்ணே மணியே, சின்ன பிள்ளையில இருந்து சொல்லுவிய, நீ அப்பா பிள்ளை தானே?
இல்ல, அம்மா பிள்ளை.
பாத்தியாடி, இவன் ஒருத்தி என்னடி நின்னுகிட்டு இருக்க சொல்லாண்டி.
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
அந்த ஞானப்பிரகாசத்தோட கார்கள் நம்ம கேரேஜுக்கு ரிப்பேருக்கு வந்தா கூட போதுமே, நாம லட்சாதிபதி ஆயிடலாமே. அந்த பொண்ணோட பழகின தோஷத்துக்கு இந்த ஒரு சின்ன காரியத்துக்கு கூட அவசியம் மாட்டான். என் கண்ணு, என் மணியே, எத்தனை கார் இருக்காங்க, அத்தனை கார் ரிப்பேர் ஆனா எவ்வளவு நல்லா இருக்கும். மகனே, அப்பன் பேச்ச இப்ப மட்டும் கேளுடா.
ஹலோ, நான் துரை பேசுறேன்.
ஏ,
கண்ணம்மாவை பேச சொல்லுங்க.
என்ன விஷயம்?
அத அவங்க கிட்ட தான் சொல்லணும்.
அவங்க பேச மாட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு டெலிபோன் பண்ணாதீங்க.
என்னய்யா?
நான் தான் சொன்னேனே, இனிமே கண்ணம்மாவை கனவுல கூட நினைக்க முடியாது.
ஹலோ.
வக்கீல் சார், இது அக்கிரமம், அநியாயம்.
என்ன அக்கிரமம், என்ன அநியாயம், எங்க நடந்துச்சு? அவங்க மேல கேஸ் போடுற சொல்லு.
உங்க பேர்ல தான் சார் கேஸ் போடணும்.
What?
இல்ல சார், கண்ணம்மாவை பார்க்க போனா பார்க்க கூடாதுங்கிறாங்க, போன் பண்ணா பேசக்கூடாதுங்கிறாங்க.
Oh, that's the பாயிண்டா? இத பாரு மிஸ்டர், இப்ப கண்ணம்மாவோட ஸ்டேட்டஸ்க்கு உயர்ந்து போயிருக்கு. அவ எஜமானி ஆயிட்டா. பை the வே, மறந்தே போட்டனே, நீ செஞ்ச உதவிக்காக உனக்கு 5000 ருபீஸ் கொடுக்க சொல்லி முதலாளி சொன்னார். 5000.
வக்கீல் சார், பணக்காரங்க ஆயிரம் ஆயிரம் இல்ல, லட்ச லட்சம் இல்ல, கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் ஒரு ஏழை இதயத்துல உதயமாகிற காதலை விலை கொடுத்து வாங்க முடியாது sir.
Good morning madam.
Good morning.
உங்க துரை இப்ப என்கிட்ட டெலிபோன்ல பேசினார்.
அப்படியா? என்ன சொன்னாரு?
உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு. கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருங்க, எல்லாம் சரியா போயிடும்னு சொன்னேன்.
எல்சி, மறுபடியும் அவரை போன்ல கூப்பிடுங்க, நான் பேசுறேன்.
வேண்டாங்க, முதலாளி இதை விரும்ப மாட்டார். நீங்க இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா நல்லது.
இல்ல எல்சி, நான் தான் பேச விரும்பலன்னு என்ன தப்பா நினைச்சுக்கோரு.
நினைக்க மாட்டார். தடை செய்யப்பட்ட இயக்கம், தடை செய்யப்பட்ட காதல், இதுக்கு தான் வலு அதிகம்.
Good morning sir. நீங்க சொன்னபடியே கண்ணம்மா பேருக்கு உயில மாத்தி எழுதிட்டேன் sir.
Very good.
Thank you.
வேற என்ன விசேஷம்?
ஒண்ணு இல்ல சார், கண்ணம்மாவோட வந்தான்ல துரை, அவனுக்கு நீங்க பணம் கொடுக்க சொன்னீங்கல்ல?
ஆமா.
அவன் அதை வாங்க மறுத்துட்டான் சார். அது மட்டும் இல்லாம கண்ணம்மா அவன் கல்யாணம் வேற பண்ணிக்க போறானா சார்.
கல்யாணமா?
ஆமா சார், துரைக்கும் கண்ணம்மாவுக்கும் காதலாம்.
என்ன?
Love love.
சரி சரி, இத பத்தி அப்புறம் பேசிப்போம்.
சரி sir.
Good morning daddy.
Good morning child.
Good morning child.
What?
Good morning Kannamma.
No madam.
Morning madam.
Good morning daddy. எப்ப அம்மாவை அழைச்சிட்டு வர போறீங்க?
எதுக்குமா? அவங்களுக்கு வேண்டிய பணத்தை கொடுத்துட்டா அவங்க எங்கேயாவது சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க.
டாடி, நீங்க பிள்ளை பாசத்தினால துடிச்சவங்க தானே?
ஆமா.
உங்களுக்கே அவ்வளவு பாசம்னா பெத்த தாயோட பாசம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதா?
ஓ, ஐ அம் சாரி, நான் அதுக்காக சொல்லலாமா?
கரெக்ட், முதலாளி சொல்றதுல அர்த்தம் இருக்கு மேடம். உங்க பர்சனாலிட்டி, உங்க பியூட்டி, உங்க தோற்றம், இதுக்கு முன்னாடி உங்க அம்மா நிக்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு முத்து, உங்க அம்மா ஒரு சிப்பி. சிப்பில இருந்து முத்து எடுத்துட்டா அதுக்கப்புறம் சிப்பியை தூக்கி எறிஞ்சிட வேண்டியதானே.
வக்கீல் சார், முத்த கையில வச்சு பார்க்கும்போது மனுஷங்க சிப்பிய மறந்துடலாம், ஆனா அந்த முத்து சிப்பிய மறந்துட்டா அது மகா பாபம்.
நீங்க சொல்றது கரெக்ட்.
What?
அதாவது முதலாளி என்ன நினைக்கிறாருன்னா, இது நாலு பெரிய மனுஷங்க நடமாடுற இடம், இங்க ஏதாவது உங்க அம்மா தரக்குறைவா நடந்துட்டா கேவலமா போயிடுமேன்னு.
மிஸ்டர் சேகர், எங்க அம்மா இங்க வர்றதுனால இந்த வீட்டுக்கு கேவலம் உண்டாகும்னா அவங்க இங்க வர வேண்டாம். எங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு நான் போறேன்.
சேகர் சார், ஏன் இப்படி அனாவசியமா பிரச்சனை போட்டு குழப்பறீங்க? என் டாக்டர் கண்ணம்மா சொன்னதா சரி.
ஆமா சார், உங்க டாக்டர் சொன்னதான் சரி.
Very good. Kannamma வாமா, உங்க அம்மாவை போய் கூட்டிட்டு வந்து.
கேனம்மா, இவங்க தான் உங்க அம்மாவா?
ஆமா.
வணக்கம் முதலாளி.
இவர் இல்லம்மா முதலாளி, முதலாளி கார்ல உட்கார்ந்துருக்காரு.
சரி சரி சரி, சீக்கிரம் போய் குடிசை போட்டுக்கிட்டு எங்க பின்னாடியே வா.
கண்ணம்மா, கண்ணம்மா, யாரடி இவரு? இவர்தான் மாப்பிள்ளை. இவளை கட்டிக்க போறாரு. இவருக்கு எப்படி தெரியும்? அதான் கிருதா வச்சிருக்காரு. கண்ணம்மா, இனிமே இங்க வரவே மாட்டியா? ஏன் வரணும்? உங்க ஆட்டம் சீப்பட்டு சின்னப்பட்டு சீரப்பேன் குத்த சொல்றியா? நீங்க எல்லாரும் இங்கேயே உளுந்து கிடக்க. நீ வா, நம்ம போலாம்.
அடே
வாமா, திரும்பி பார்க்காம போவோம்.
நீங்க மந்திரிச்ச நேரம் மவளுக்கு யோகம் வந்துட்டுயா.
ரொம்ப சந்தோஷம், கேள்விப்பட்டேன். கண்ணம்மா, எந்த நிலைமை வந்தாலும் நாம யாரு, நம்முடைய லட்சியம் என்னங்கிறத நாம எப்பவுமே மறக்க கூடாதுமா.
வரேங்க.
போயிட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏன் என் பின்னாலே வந்துட்டு இருக்கிறீங்க? சுள்ளக்கலைய கொடுக்குறாங்க. போங்க, போய் அங்க வேலை பாருங்க.
போங்க போங்க
போங்கடி, போங்க, போங்க, போங்கய்யா, போங்கய்யா. கொஞ்சம் பொடி கொடுங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
வாங்க.
எப்படி கூட
அம்மா
ஐயா கிட்ட இருக்கு போல இருக்கு. கொண்டு வர மறந்துட்டீங்களா? ஏய் சோமா, நீ தான் பீடி கொடுப்பிய, நெருஞ்சி கொடுறான்.
அம்மாவுக்கு வாயு தொல்லை, அதனால அடிக்கடி நெஞ்சு அடிச்சுக்கும். சுருட்டு குடிச்சா கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்.
வக்கீல் ஐயா, இந்த கார் அம்மா விலை இருக்கும்.
அம்மா நீ பேசாம இருக்க மாட்டேன், வீட்டுல போய் பேசிக்க.
ஏன் பேச வேணாங்கிறா? நான் விலை தானே கேட்டேன், வாங்கடா போறேன். நீ ஏன்டா சீர்ற?
வாங்க, இதுதான் நீங்க இருக்க வேண்டிய இடம். உட்காருங்க.
இதுலையா?
ஆமா, உட்காருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா. ஐயா தூக்கு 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 தூக்கு. ஆமா,
உங்களுக்கு வேண்டிய சௌகரியம் எல்லாம் இங்க இருக்கு. ஏதாவது தேவை இருந்தா இந்த மணி அடிங்க.
இதான் மணி.
இது மணி இல்ல, மணி அடிக்க வேண்டிய சுவிட்ச். இத அமுத்துனா சத்தம் கேட்கும்.
எங்க நான் அடிச்சு பாக்குறேன்.
கூப்பிட்டீங்களாமா? ஒண்ணுமில்ல, போலாம்.
ஆமா, என் மகன் வரத்துக்கு எந்த மணி அடிக்கணும்?
வேலைக்காரங்களை கூப்பிடுறதுக்கு மட்டும்தான் இந்த மணி அடிக்கணும். அவங்க எஜமானி அம்மா. ராத்திரி நேரத்துல மட்டும்தான் உங்களை வந்து சந்திப்பாங்க.
பகல் நேரத்துல
வரமாட்டாங்க. இன்னொரு விஷயம், நீங்க யாரு என்னங்கிறது யாருக்கையும் சொல்லக்கூடாது.
யாராவது கேட்டா கிண்டுனா கிளறுனா ஆமா ஆமா, என் பொண்ணு நல்லா இருந்தா சரி.
தெரியாதுன்னு சொல்லிடுங்க.
ஆமா துர்சானிமா, உன் பேர் என்ன?
எலிசி.
எலிசி. என்ன பேரு?
அதான் என் பேரு. நான் வரேன்.
எலிசி, இங்க குடிக்கிறதுக்கு ஏதாவது தண்ணி கிண்ணி கிடைக்குமா?
வாங்க.
இது என்னது? ஒரு கடையே இங்க இருக்குது. முடியாது முடியாது, இரு இரு, திக்கலாமா?
சாப்பிடுங்க.
இந்தா நீ ஒண்ணு தின்ன. எலிசி, நீ ஒண்ணு சாப்பிட வேணா உனக்கு. ஆஹா, அங்காள பரமேஸ்வரி, உனக்கு விளக்கப்பட்டது வீணா போகலடி தாயே. ஆஹா, என்னமா இது?
வேடா சோமு, இப்படி வந்து உட்காரு. பாத்தியா, இத்தனை நாளா ஆப்பிள் பழத்தை கண்ணால தாண்டா பாத்துக்கிட்டு இருந்தோம். இங்க பாத்தியா ஒரு கடையா இருக்குது, கொஞ்சம் விளையாடு.
உனக்கு மரியாதை கிடையாது தெரியுதா? எஜமான் கூட கார்ல வர்றப்ப என்கிட்ட தீப்பெட்டி கேக்குற, சுண்டு எடுத்து வாயில வச்சுக்கிட்ட.
ஏன்டா சுருட்டு கொச்ச தப்பா?
கேள்வி வர கேக்குறியா? கேள்வி. அவர் எவ்வளவு பெரிய சீமா, ஏதோ நம்ம வீட்டு பொண்ணு முகத்துக்காக வேண்டி பேசாம இருந்துட்டாரு. நீ சுருட்டு எடுத்து வாயில வச்சுன்ன எனக்கு பக்கு ஆயிடுச்சே.
உனக்கு ஏன்டா பக்குண்டாச்சு? பெரிய சீமாண்டா அவரு, வெள்ளக்கார துரைகளோட எல்லாம் பழகினவராச்சே.
பழகினவர் தான், அதுக்காக.
அட இவனே, வெள்ளக்கார பொம்பளைங்க எல்லாம் சுருட்டு சிகரெட்டு புடிப்பாங்கடா.
அவங்க பிடிப்பாங்க, ஆனா நீ வெள்ளக்காரியா?
அவளுக்கு மட்டும்தான் வாய் இருக்குதா? வாய் இருக்கிற எல்லாருமே புடிக்கலாம்டா. நான் புடிச்சது தப்புன்னு முதலாளி உன்கிட்ட ஏதாவது சொன்னாரா?
ஐயோ ஐயோ.